திருக்கேண்டு பாருங்க. இதில்
கருவாடு, பாறை கருவாடு, திருக்க கருவாடு,
பருத்தித்துறைண்டு சொன்னால் ஃபேமஸானது கருவாடு தான். என்ன வருஷமாக செய்து கொண்டு வரீங்க.
கருவாடு
என்னென்ன மாதிரியான கருவாடுகள் எல்லாம் இருக்குது
ஏழு.
அறுபத்தேழு.
ஆ
கொஞ்சம் காஞ்சதாக இருக்கு. காஞ்சது கிடக்கையா வெந்து போ.
இதை பார்த்து பாருங்க.
பதினெட்டாயிரம் பதினையாயிரம் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
வடிவாக போடுறோம், எடுக்கணும்.
ஆ
இதில் பாருங்க, இவ்வளோ கருவாடுகள் எல்லாம் வந்து காய போட்டிருக்கிறாண்டு.
இது வந்து புளியா பேரை கட்டா பேரைன்னு சொல்கிறது.
இதில் இருக்குது பாருங்கோ, நல்லா டேஸ்ட்டும் பாருங்க.
டேஸ்ட்டாக இருக்கா?
இது கருப்பு, இது ஒரு கருப்பு திருக்கி
பாருங்க இந்த சைஸ் மீன்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பருத்தித்துறை என்ற பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் கருவாட்டு வாடிக்கு தான் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். ஒரு அம்மா ஒரு ஆள் தான் இந்த இடத்துல வந்து கருவாடு எல்லாம் வந்து காய போட்டு விற்று கொண்டிருக்கிறார். அந்த அவாட்டை போய் கேட்போம், என்ன மாதிரியான கருவாடுகள் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, மற்ற வெளிநாடுகளுக்கு எல்லாம் அனுப்புகிற நீங்களா என்று வந்து கேட்டு சொல்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த காணொலி வாயிலாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வேணும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவாடு, பாறை கருவாடு, திருக்க கருவாடு இருக்கு. எல்லாம் வீட்டை விட்டு வைக்கிறேன். திருக்க கருவாடு எல்லாம்
இதில் எல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது? இந்த
இது ஏழு ரெண்டு வச்சு பதினையாயிரத்துக்கு ரெண்டு மீன், நாலு துண்டு வச்சு பதினையாயிரம். நாலு துண்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இது இப்போ இதில் வந்து காஞ்சண்டா என்னென்று கண்டுபிடிக்கிறது?
காஞ்ச ஐயா, காஞ்ச தெரியும் ஐயா.
கையில் எடு, கையில் எடு, கையில் எடு.
இது வந்து காஞ்சேண்டா தொட்டு பார்க்கையா நல்லா அப்படி கல் போல இருக்கு.
கல் போல் இருக்குங்க.
கல் போல இருக்கு காஞ்ச.
இது கொஞ்சம் காயணும் என்ன.
இது அது கொஞ்சம் பச்சை, இது கொஞ்சம் காஞ்சதாக இருக்கு. காஞ்சது கிடக்கையா வெந்து போ தெரியும் உனக்கு கருவாடு.
இங்கே வந்து என்னென்ன என்னென்ன வகையான கருவாடுகள் இருக்குது இதில்?
இங்கே எல்லா கருவாடும் இருக்குது. நீங்கள் தொண்டரோ கட்டாவோ பாரியோ நெத்தலியோ எல்லா கருவாடும் எடுக்கலாம். திருக்க கருவாடும் இல்லையா, அதெல்லாம் வயிற்றுப்பாடு துண்டு ஐயா.
ஓகே, வயிற்று பகுதி
வயிற்று போய் வெட்டி போட்டு வயிற்று போய் கொடுக்கலாம்.
உங்கள்கிட்ட வாரவே இல்லை கருவாடுகள் வாங்குறதுக்கு.
கருவாடுக்கெல்லாம் வாரது ஐயா. இவ்வளோ இப்போ காலமே வந்து வெட்டி கொடுத்துருவாங்க. வெட்டிக்கிற கேட்கல, வெட்டி தர சொல்லி தங்களை கத்தி சரியில்லை, எங்களை வெட்டி தர சொல்லி.
இந்த மீன்கள் எல்லாம் வந்து எங்கே இருந்து எடுக்கிற நீங்கள்?
மன்னார்ல இருந்து, மன்னார்ல இருந்து இங்கே பெற்றதுக்கு இந்த சின்ன மீன்கள் இங்கே, பெரிய மீனெல்லாம் மன்னார்.
மன்னார்ல இருந்து எடுக்கிறீங்க. ஆ, இந்த திருக்க கருவாடும் இருக்கு என்ன?
திருக்க கருவாடு இருக்கா அதையா அது அவருக்கு தான் கேட்கணும்.
அதுகளெல்லாம் எவ்வளோ போகுது?
பில்லில் போட்டது இப்போ நான் கொழம்பு கரைப்பிருந்தாங்க ஐயா.
ஆ
கருப்பு திருக்க போட்டிருந்தா மரத்திருக்க வந்து உங்களை காட்டின அந்த கருப்பண்டு அதானே இது.
ஓ
அந்த புளியந்திருக்க காட்டேன் அதான் அது.
ஓ, மற்ற இறால் கருவாடெல்லாம் செய்கிற நீங்கள்?
இறால் கருவாடு ஐயா செய்யுது, அது செய்யுது.
இறால் கருவாடு செய்கிறீங்க.
அது யாழ்ப்பாணம் பருத்துல வே வடையும் பருத்துல கருவாடும் தான் போவாங்க. இங்கே தட்டை வடை
ஆ, பருத்துறைன்னு சொன்னால் ஃபேமஸானது கருவாடு தானே?
கருவாடு கருவாடு தான் ஃபேமஸ் கூட. அதான் ஐயா அப்படியே சினமேல அஞ்சு வருது கருவாடு கருவாடுன்னு.
மற்றது இதுகள் என்னம்மா? இது முள்
இது முள்ளையா கட்டாண்ட முள் மிரக்கறிக்க போட்டு சமைக்கிறது.
கூழாதல் செய்யலாமே,
கூழ் சமைக்கலாம், மிரக்கறிக்க முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அதற்கு போட்டு சமைக்கலாம்.
நல்ல வாசமாக இருக்குமே.
வாசமாக இருக்குது. தரேன்னா உங்களுக்கு தந்து விடுறேன், கொண்டு போகிறேன்னா கொண்டு போங்க.
எவ்வளோ அம்மா விற்கிறீங்க இதில்?
இது சும்மா கொடுக்குறாங்க. சில பேர் இந்த கூழ் காய்ச்சலுக்கு வந்து ஒரு முள்ளு தா ரெண்டு முள்ளு தானே நான் கொடுக்குறேன். கூழுக்கு தானே கேட்க போகிறேன், சாப்பாட்டே கேட்கல தானே அப்படி கொடுக்குறேன்.
இது எவ்வளோ ஆழமாக நீங்கள் செய்து கொண்டு ஆறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஆணி மாதம் மட்டும் செய்வேன்.
ஆனி மாதம் மட்டும் செய்றீங்க.
ம் இது பரம்பரை வாடி, எங்கள் அப்பாண்ட வாடி பரம்பரை வாடி. இது சொந்த ஊரு தான்.
நீங்கள் சொந்த ஊரே இது தானே?
என் அம்மா இல்லை அப்பா இல்லை எல்லாம் போயிக்கணும். அக்கா எல்லாரும் போட்டி. நான் நானும் ஒரு இன்னொரு அக்கா வந்து மேற்பாடு அவவும் சகோதரம் மட்டும் சகோதரம்.
இப்போ நீங்கள் தனியாக தான். ஆ, இப்போ நீங்கள் வந்து இந்த கருவாடுகள் எல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புறீங்க.
வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் ஐயா. வெளிநாட்டுக்கு யாரும் கேட்டால் அனுப்ப, வெளிநாட்டுக்கு இங்கேருந்து போய்ட்டு வந்து வாங்கி வாங்கி வெட்டி கொண்டு போகுதுவோம். தருங்க, காசு ஒரு பிரச்சனையே இல்லை, தந்து வந்து வாங்குங்க. ஏன் ஐயா நான் போய் சொல்லுவேன் வேணும் வெளிநாட்டுக்கு. ஆனால் ஓட்டம் கூட ஆனி ஆடி அதுக்கெல்லாம் ஓட்டம் கொஞ்சம் கூட கூட போகும், போமசா போகும். அப்படியே கருவாடும் இல்லாமலே வரும். அப்படியே கருவாடுகளை கூட சனம் வரும், கேஸில் வரும், ஆட்டோவில் வரும்.
மற்றது இங்கே பருத்துறையில் வந்து மீன்கள் என்ன மாதிரி விலை விலை கூடவா இல்லை குறைய மாதிரி போவா?
மீனை என்னென்ன எப்போ இந்த சரஸ்வதி இது வாங்கி மீன் நூற்றி எண்பது ரூபாய்க்கு மேலே சூட போகுது இல்லை. மீன் விலை நல்ல மீன்களுக்கு கொஞ்சம் விலை கூட, சூடாக நூற்றி எண்பது ரூபா. ஒரு என்ன அப்படி இந்த சரஸ்வதி உங்களை விலை தான் முடியும் மட்டும் மீன் மலிவு.
மீன் மலிவு தான்.
ம்
ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து விலை அதிகமாக இருக்குது.
யாழ்ப்பாணத்துக்காரன் இங்கே தானே வந்து வாங்கிட்டு போகிறாங்க மீனுங்க, பெரிய பெரிய மீனுங்க, பாலை மீன், கடை விரால், என்ன மீன், திருக்கேரால், சுறா, அது கொட்டடிக்கிறாங்க அங்கால தான்.
ஆ, அன்றைக்கும் சுறா ஏதோ பிடிபட்டாங்களே.
சுறா இதண்டு தூண்டி கொண்டு இருக்கு தேவை. ஒரு கத்தியே ஆறு லட்சம் முடியும் ஒரு கதை தூண்டி செய்கிறது.
தூண்டில் செய்ய ஆறு லட்சம் ரூபா.
அந்த ஆறு லட்சம் ரூபா அந்த இதுதான் படுகிறது சுறா, பெரிய பெரிய சுறா
வந்து கருவாடுகள் போடுற இல்லை போடுற நீங்களா?
போகிறோம் நாங்கள். அது பழுதான சுறாவாக இருக்கும். பழுதான சுறாவுன்றது அந்த கருவாடு போடுவாங்க.
ஆனால் விலையும் கூடவா இருக்குமே.
விலையே கூட இருக்கும். பழுதான சுறான்னா கொஞ்சம் விலை குறைச்சி வாங்கலாம்.
ம்.
அதுக்காக தான் இருக்குன்னா சுறா இல்லை. இப்போ என்ன மழை காலம் எடுக்கல, ஆனால் சதப்படி இல்லை. கோடையண்டா சோள காற்று காய். இது மழை காலம் சுறா எடுக்கிற கஷ்டம். கா எடுக்கலாம், ஆனால் காய்கிறது தானே பயமாக இருக்குது. இன்றைக்கு பெய்யறதுக்கு நாளைக்கு என்ன அது இல்லை பயமாக இருக்குது. வசந்தா, அண்டனி வசந்தாவா?
ஆ, எவ்வளோ காலமாக நீங்கள் கருவாடுகள் எல்லாம் செய்து கொண்டு வரீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சித்திரை மாதம் துவங்கினேன். ஆணி வருஷம் சித்திரை மாதம் சேர்த்தார், ஆணி மாதம் துவங்கினார் கருவாடு வியாபாரம் செய்ய.
என்னென்ன மாதிரியான கருவாடுகள் எல்லாம் வச்சுருக்கீங்க?
ஐயா எல்லா கருவாடும் வச்சுக்கிறோம். கொழும்புல இருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறக்கூடிய கருவாடு எல்லாம் இருக்குது.
அது என்னென்ன மாதிரியான ப்ரைஸுகள் இருக்குது?
அது மூவாயிரத்துலேருந்து முப்பதனாயிரம் மட்டும் இருக்கு ஐயா. பருத்துறையில் கட்டா திரியா பேரையும் பருத்துறை கருவாடு தான் ஃபேமஸ். பருத்துறை கருவாடும் பருத்துறை வடையும் தான் ஃபேமஸாக போகுது. ஜனமெல்லாம் பருத்துறைக்கு தான் பாரதர் வாங்குறது கருவாடு.
இது உங்களோட நம்பர் இருக்கா போடுறீங்களா? வெளிநாட்டுக்காரர் யாரும் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.
ஓ சரி.
நம்பரை சொல்லுங்க.
சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தொம்பது சைபர் ஐம்பத்தி எட்டு.
விட இவ்வளோ நீட் இல்லையம்மா உண்மையா?
ஏ ஆ
எங்களோட வீடெல்லாம் குப்பையாக தான் இருக்கு. நல்ல நீட்டாக பேக் பண்ணி வச்சுருக்கிறீங்க.
ஓ அதானே நான் சொன்னேன், எல்லா கருவாடும் பேக் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ
இப்படி வாராக்களுக்கு வெட்டி வெட்டி கொடுப்பேன்.
ஆ ஆ இப்போ கருவாடு சுடுறேன்டா என்ன மாதிரி சுட்டு காட்டுவீங்களா?
நான் சுட்டு கொடுப்பேன்.
ம்.
இது இது தொண்டன், இது நெத்தொரி, இது கனவை, இது கட்டை.
ஆ
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அம்மா போகுது இதுகளெல்லாம்?
இது ஐயா இதெல்லாம் இது ஒரு கிலோ நெத்தொரி மூவாயிரம், தொண்டன் ஒரு கிலோ மூவாயிரம், கனவை பதினையாயிரம்.
ஆ ஓகே.
இது கணவாய் என்ன?
ஓ கனவை வேறுங்க.
கணவாய் என்னது எவ்வளவு?
கனவை கனவை பதினையாயிரம்.
பதினையாயிரம் என்ன?
பதினைஞ்சாயிரம் ரூபா கிலோ என்ன?
ம் கிலோ கணக்கில். புட்டுக்கு சுட்டாலே என்ன போய் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் போட்டு பொரிச்சாலே அந்த அதோடு சாப்பிடலாம்.
ஓ ஓ எவ்வளோ சொன்னீங்க?
மூவாயிரம் ஐயா கிலோ.
மூவாயிரம் என்ன கிலோ?
ம்
ஓகே அம்மா, ஓகே ஓகே.
இப்படி நீட்டாக இருந்தால் தானே என் கருவாடுக்கு வேற சினம் ஒரு இதாக இருக்கும்.
ஓ ஓ
ம்.
துப்புரவு இல்லாட்டி என்ன நீங்கள் என்னடா வீடும் குப்பையாக கிடக்கா, அவன் குப்பையாக தான் இருப்பான். ஆனால் அப்படி இல்லை, இல்லை வீட்டை தான் நான் துப்புரவாக வச்சுக்கிறேன்.
ஓ ஓ ஓ சரி அம்மா, நாங்கள் சுட்டு சாப்பிட்டு பாப்போம் என்ன
ஆ அம்மா சுட்டு சாப்பிட
வச்சுருக்கிறீங்களா?
இல்லை ஏன் நான் காலவில் போய்க்க
நாங்கள் பிள்ளைகள் வரவோம்னு சொல்லி எங்கள் வெளியில் வச்சுருக்கிறீங்களா?
இல்லை அப்படி இல்லையா. முதலே நான் வெளியில் வச்சு தானே அதுக்கே இல்லையா சமைக்கிறது.
ஓ ஓ
அப்போ இங்கே ஏன்டா டீ மட்டும் தான் ஊற்றுறோம், பிளைன் டீ தான் ஊற்றுறோம். வேறு என்ன
ஆ ஆ வீட்டை வந்து விசிட்டர்ஸ் எங்களுக்கு ஒன்றும் இல்லையா?
நீங்கள் திடீர்னு வந்துட்டீங்க. என்ன மாதிரி ஆயுதம் போட்டு பிரட்டுற வேண்டாம்.
ஆ ஆ ஆ இப்படி புட்டுக்கு சாப்பிடணும் என்ன?
போட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாச்சும் கருவாடு சாப்பிட்றது இல்லையா? ஏன்னு சொல்லுமா இவ்வளோ அலையிறனாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கருவாடு அலைஞ்சு உப்படிச்சு காய போட்டு தந்தா என்னென்னு சாப்பிட்றது?
ஆ ஓ ஆ
அது சாப்பிட்றது
எவ்வளோ நேரம் சுட சூடாக்கணும்?
ஒரு ஐயா சுடா இப்படி வரணும் ஐயா. இப்படி வந்துட்டு
ஆ ஆ
ஸோ வாசத்தை பாருங்க,
அதை பேப்பர் எடுத்துக்கொண்டு வாமா.
வாசத்தை பாருங்க, நல்லா இருக்குது.
ஆஹா பாருங்க எந்த சைஸ் மீன்?
இது கருப்பு, இது வேற கருப்பு இருக்கியா? இந்த வேங்க தூக்கி பார்க்குறேன்.
ஆ என்னம்மா?
இந்த பாருங்க, இது இப்படி ரெண்டா கருப்பா கருப்பு இருக்கு ஐயா சொல்லுங்க.
ஆ இது கரெக்ட். ஆ வர அது இல்லை, இது பரவாயில்ல.
இது கருப்பு இருக்கு, அதான் வளர்த்து இருக்கு, அதான் புளியந்து இருக்கு.
ஆ ஆ ஓகேம்மா. ஆ புளியந்திருக்கேன் என்ன கலரில் இருக்கும்?
அதை ஐயா பிரட்டு அது கஷ்டமாக இருக்கு.
ஆ முகத்தை பாருங்க, அந்த இது மாதிரி டொல்பின் மாதிரி இருக்கேனே.
சின்ன முகமாக இருக்குது.
ஓ ஓ டொல்பின் முகம் மாதிரி ஆளுக்கு இருக்க பாத்தீங்க. இதுலயும் வச்சு வெட்டுறவைங்களா?
வேற ஐயா திருக்க வச்சு வெட்டுறது கத்துறது கிணங்கினதான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. என்ன
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகெல்லாம் வந்து திருக்க கருவாடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் வந்து அம்மா வந்து மீன்களெல்லாம் கொண்டு வந்து க்ளீன் பண்ணுறவாவாம். எலும்பு வந்து இந்த முள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாவாம். மீன்கள் வந்து எடுக்கிற ஆட்கள் வந்து ஃப்ரீயாக அந்த கூழுகள் மற்ற குழம்புகள் அதுகள் வைக்கிறதுக்கு ஜூஸ் ஆகுமாமண்டு ஃப்ரீயாக கொடுக்குறவாவாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் இந்த கருவாடுகளை வந்து வாங்குறேன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளவும்.
உங்களை ஆக்கள் எல்லாம் எடுக்கிறேன், விரல் கட்டி எடுக்கிறோம்.
வணக்கம் அம்மா, உங்களோட பேர்?
வணக்கம். ராசாத்.
இங்கே வந்து என்னென்ன கருவாடுகள் இருக்குது?
திருக்க கிடக்கு, சூட கிடக்கு, எல்லா வகையான கருவாடும் கிடக்கு.
இது என்ன அம்மா கருவாடு?
இது சீலா.
சீலா என்ன?
ஓ, சீலா கருவாடு. இது திருக்க கருவாடு.
மீன்களெல்லாம் வந்து அங்கேயம்மா எடுக்கிற நீங்கள்?
இது எங்கட கடலுக்கு வரும்.
பருத்துற கடல்ல
எங்கட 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 அதான் இது சூட. இது தலையை வெட்டி போட்டு கிலோ ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் என்ன?
ஓ, இது சீலா கருவாடு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி கொடுக்குறோம். வெளிநாடு அனுப்புகிற கருவாடு இதுதான்.
ஆ,
இதுதான் முள்ளுகள் இல்லாமல் இருக்கு, உப்பு லைட்டாக.
இது என்ன கருவாடு?
இதுதான் சிறியா பேர் வெளிநாடு. ஓ, இதுதான் இந்த இது இப்படி மீன் கணக்கு ரெண்டு கருவாடு வச்சு பதினொன்னாயிரம்.
திரியா பாரு என்ன? இது எவ்வளோ அம்மா போகுது? பதினெட்டாயிரம்.
ஓ, பதினொன்னாயிரம்.
நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் கொடுக்குற நீங்கள் வெளிநாடுகளுக்கு என்றாலும் கேட்டால் அனுப்பி விடுவீங்க இல்லைன்னு?
ஓ ஓ வெளிநாடு அனுப்பிடுறாங்க. பாஸ் ஓ பார்சல் போடுறது. மற்றது நெத்தலி கிடக்கு, கூனி கிடக்கு, எல்லாம்.
இறால் கருவாடும் செய்கிறீங்களா?
ஓ, இது கூனி கூனி இது அங்கேருந்து வா எடுத்துட்டோம் நாங்கள் யா யாழ்ப்பாணத்துலேருந்து.
இறால் கருவாடு எங்கே இருந்து? யாழ்ப்பாணத்துலேருந்து. ஏனம்மா இங்கே இறால் கருவாடுகள் போடுறீங்கள?
இது வந்து அந்த கரவலை வழியை வளர்க்குற இறால் கூனி கூனி கருவாடு.
ஆ, ஓகே ஓகே. இது சம்பல் போட நல்லா இருக்கும் என்ன?
அதுதான். ஓ, சம்பல் கூட நல்லா இருக்கும். அது அந்த தொண்டன் இதெல்லாம் கூட விரும்பி வெளிநாட்டுக்காரர் கூட கொண்டு கொண்டு போகிறோம். எல்லாம் பேக்கிங் பண்ணி வச்சுட்டோம்.
சொண்டன் டேஸ்ட் ஓமா?
ஓ, தொண்டன் நல்ல டேஸ்ட். கறிகளுக்கு மரக்கறியில் போடலாம், பொரிக்கலாம், எல்லாம் தான்.
இது வந்து இருக்கேன்னு.
ஓ, இதுவும் சரி. இது திருக்க வந்து முழுசாக போட்டால் உள்ளுக்க சில நேரத்தில் பச்சையாக இருக்கும்.
ஆ
ஆ
அதுக்காக இப்படி துண்டு போட்டுட்டா நல்லா காஞ்சிருக்கும்.
ஆ, இது என்ன திருக்கேம்மா?
பிரச்சனை இல்லை. இது மணல் திருக்கம்.
மணல் திருக்கேன்னு கிலோ ரெண்டாயிரம் ரூபாயா?
மணல் திருக்கு கிலோ ரெண்டாயிரம்.
நெத்தரிக்காதுங்க.
நெத்தலி அங்கே இது கரவலை நெத்தலி.
இது கரவலை நெத்தரியா?
ஓ, இதை நாங்கள் தலை உடைச்சு மூவாயிரம் ரூபா கொடுப்போம் விற்கிறோம்.
இங்கே வந்து சிங்களாக்கள் அதிகம் வந்து வாங்குவாங்க.
ஓ, சிங்களாக்கள் கூடுதலாக உப்பு கருவாடை கேட்குறவன். நாங்கள் உப்பு கருவாடை காய போடுறோம் இல்லை.
ஆ, இது என்ன மாதிரி கருவாடு போடுற நீங்கள் நீங்கள் வந்து?
அவை வந்து யாழ்ப்பாணம் பக்கம்தான். இல்லை இல்லை, விட இல்லை. இது கட்டங்களுக்கு வேறு இடத்துல மீனா கூட தருவாங்க.
ஆ,
அதை நாங்கள் பதப்படுத்துவோம். இப்போ உடனே காயப்பட்டால் கட்ட கட்டையாக வரும். இதை நாங்கள் ஓரளவு அதை பதப்ப நாரை வச்சு அந்த பருவம் வரத்தான் உப்பு அடித்து அதெல்லாம் கூட படிக்கணும். அப்படி போட்டால் தான் கருவாடை நல்ல மாதிரி வரும்.
உப்பு என்ன மாதிரி கூ சாதுவா போடுறேன்?
உப்பு சாதுவாக போடுறோம் போடுறது. அந்த உப்பு போடாட்ட பூச்சி பிடிக்கும். அந்நாள் வச்சு எடுக்கல டேஸ்ட்டும் விடா.
அது டேஸ்ட்டும் இருக்காது. இந்த வீட நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம்.
ம்
என்ன நீங்கள் போடுற இல்லையா சுடா?
ஓ ஓ நாங்கள் சொல்கிற போடுவோம் போடுவோம்.
அதுகள் விலையாக இருக்குமே.
எங்களை விலை விலையாக கொஞ்சம் ஓரளவு பழுதா போட்ட சுறா அதெல்லாம் எடுத்து நாங்கள் கருவாடு போடுவோம். திருக்க போடுங்க அப்போல்லாம் அதை எல்லாம் கருவாடு போட போடக்கூடியது தான்.
பாருங்க, இதில் பாருங்க, கருவாடுகள் எல்லாம் வந்து வெயிலுக்காக காய வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருவாடுகளை வந்து மேலால் நெட் போட்டதுக்கு வந்து காரணம் அந்த காகங்கள் அதுகள் வந்து தூக்காமல் இருக்கிறது தான். இதில் பார்த்தாலே கணக்க கருவாட்டு கடையில் எல்லாம் இருக்குது பாருங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இது எந்த இடத்துல இருக்குது? பருத்துறை வந்து எந்த இடத்துல வந்து?
இது முனை கடற்கரை என்று சொல்றது. பருத்துறை, ஓ பருத்துறை முனை.
பருத்தித்துறை முனை.
இங்கே தொமையப்பர் கோயில் இருக்குது. தொமையப்பர் கோயிலுக்கு பக்கத்துலேயே என்று சொன்னால் தான் மிளகு.
ஆ ஓகே. நீங்கள் எவ்வளோ காலமாக கருவாடு வந்து நாலு வருஷமாக செய் எட்டு வருஷமாக செய்து கொண்டு வரீங்க.
எட்டு பேர்.
என்னென்ன மாதிரியான கருவாடுகள் எல்லாம் இருக்குது?
இது வந்து பிரியா பேரை, கட்டா பேரைன்னு சொல்றது.
ஆ ஓகே. பிரியா பேர் என்ன?
பிரியா பேரை,
திரியா பேர் என்ன?
கட்டா பேரைன்னு சொல்றது இதைத்தான்.
எங்கேருந்து எடுக்கிற நீங்கள் இந்த மீன்கள் எல்லாம்?
இது நாங்கள் மீனை மீன் இல்லாமன்னா வந்து விலை பச்சை மீன் விலை கொடுத்து வேண்டுறது.
எங்கேருந்து வர?
மன்ன யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்
மன்னார்லேருந்து வர்றது என்ன? இதுகளெல்லாம் வந்து என்ன ப்ரை விலையில் போகுது? என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் பதினெட்டாயிரம், பதினையாயிரம், ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருபதனாயிரம், இருபத்தையாயிரம், முப்பது, முப்பத்தையாயிரம் அப்படி.
ஆ ஓகேயா.
பார்த்தீங்கன்னா ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இது முழுதும் வெள்ளை இவ்வளவு. இது நாங்கள் வெட்டி பார்சல் எல்லாம் செய்து கொடுக்குறோம்.
பார்சல் எல்லாம் செய்து கொடுப்பீங்க என்ன? வெளிநாடுகளுக்கு இப்போ கேட்டால் வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்பி விடுவீங்களா?
ஓ ஓ ஓ வெளிநாடு ஓ அனுப்புறதோ.
ஆ ஓகேயா.
ம்.
உங்களோட தொடர்பு சொல்கிறீங்களா? உங்களோட இதான் வந்து அவையின் ஃபோன் நம்பர். இதை பார்த்துட்டு இந்த தொடர்பு கொள்ளலாம் இவைகளோட வந்து.
அது இங்கே பார்த்தீங்கன்னா சூட கருவாடு, மங்கு கருவாடு, சூவா பேரை.
சூடையில் எல்லாமே என்ன என்ன விலை போகுது?
இதெல்லாம் சரியான உப்பு குறைவா, உப்பு குறைஞ்ச கருவாடு.
ஆ ஓகே.
இது வந்து உப்பு தண்ணியில் ப்ரெஷரதுக்காக உப்பு தண்ணியில் சொல்லி போட்டது.
ஆ உப்பு கூட ஏண்டா விலையா?
உப்பு கூட என்ன வெயிட் நிற்குமான்னா, ஆனால் நாங்கள் உப்பு கூட போடுறோம் இல்லை. எங்களோட கருவாடுகளுக்கு உப்பு கூட போடுறோம் இல்லை.
ஆ ஓகே.
உப்பு குறைவாக தான் பதப்படுத்துகிறோம் நான்.
நீங்கள் வீட்லேயும் வந்து செய்கிறீங்களா இல்லை இந்த இதில்?
அதான்
ஆ ஓகே.
கருவேப்பிலையெல்லாம் காய போட்டு வச்சுக்கிறீங்க.
ஓ, இந்த அனுப்புறதுக்காக எல்லாம் வறுத்து எல்லாம் செய்து வச்சு
ஆ, அதுவும் பேக் பண்ணுற நீங்களா?
பேக் பண்ணுறது. அது போட்டு தான் பேக் பண்ணி கொடுக்குறதா.
ஆ, ஏன் அப்படி கருவாட்டுக்குள்ள வந்து?
விளங்கலை. கருவாட்டுன்ற மனம் தெரியாமல் இருக்கிறதுக்காக பேக் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ, ஓகே ஓகே ஓகே. மற்றதும் கூட இறால் கருவாடு, கனவா கருவாடு.
இறால் கருவாடுன்னா வந்து இப்போ இங்கே வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பச்சை போகுது.
ஆ,
அது எங்களுக்கு ஆறு கிலோ அவிச்சா தான் ஒரு கிலோவுக்குள்ளே வரும்.
கனவா அவிச்சா கருவாடு போடுறது.
இறால் வந்து சாடி அவிக்கணும். அவிச்சா தான் அது கருவாட்டுக்கு சரியாக வரும். இல்லாட்டி என்ன கோதா போயிடும், சருகா அப்படி வரும். இங்கே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போடுறபடியா இப்போ ஆயிரம் ஆர்டர் சொன்னால் நாங்கள் போட்டு கொடுப்போம்.
சரி சரி. ஆர்டர் சொன்னால் செய்து கொடுப்பீங்க என்ன?
ஓ, செய்து கொடுப்போம்மா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அக்காட கடை, நிசா கருவாட்டு கடை. கீழே ஃபோன் நம்பரும் இருக்குது, பக்கத்தில் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இந்த நம்பர்களுக்கு வந்து கால் பண்ணி இந்த கருவாடுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம் நீங்களும் வந்து.
மத்தியானம் வந்துட்டு
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து திருக்கையிலெல்லாம் வந்து காய போட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
வேட்டி போட்டு கொண்டிருக்கீங்க. ஆமா, என்ன நடக்குது?
கருவாடு காய விடுறோம்.
ஆ, எத்தனை வயசு இந்த இப்போ கருவாடு போட்டு கொண்டிருக்கிறீங்க?
நாற்பது முப்பத்தஞ்சு
ஏன் உங்கண்ட ஒரு கருவாடு அவ்வளவு ஃபேமஸ்?
நல்ல வடிவாக போடுறோம், எடுக்கணும்.
ஆ
நல்லா டேஸ்ட்டும் பாருங்க.
டேஸ்ட்டாக இருக்கா?
ஆ ஓகேம்மா. இங்கேருந்து எங்கே இங்கே கருவாடு அனுப்புகிற நீங்கள்?
குழம்பு.
கொழும்பையில் அனுப்புறது?
ஓ
ஓகே ஓகே. ஆ, பருத்துற கருவாடுன்னு சொல்லி விற்கிறதெல்லாம் உங்களோட கருவாடுகள் தான்.
ஓ பருத்துறையில் இங்கே இது போக பருத்துறையில் சொல்லுகிறோம்.
ஆ
வட்டியில் கட்டி அனுப்புறது.
சரியம்மா, சரி சரியா. அப்போ எத்தனை மணிக்குல இந்த இப்போ கருவாடு திருப்பி போட்டு கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ பதினொன்றரைக்கு இருந்து பிரட்டுறோம்.
ஆ
காலமே ஏழு மணிக்கு வந்து போட்டுட்டு போனாங்க.
ஆ பேருந்து எத்தனை மணிக்கு எடுக்கிறது?
இனி அஞ்சு மணிக்கு எடுப்போம்.
பேருந்து இடையில பிரட்டுவீங்களா?
இப்போ பிரட்டுறோம்.
இப்போ பிரட்டா பிறங்க பிற பிரட்டுற இல்லை என்ன?
இல்லை இல்லை.
ஆ ஆ ஓகே அம்மா, ஓகே சரியம்மா. ஓகே ஓகே.
சரி, ஓகே, சரி.
அதான். ஓ டியூட்டி போ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போட்டு கீழே பாருங்க, இவ்வளோ பெரிய பெரிய திருக்கையிலெல்லாம் இருக்குண்டு பாருங்க. ஐயா ஒரு ஆள் வந்து திருக்கைக்கு உப்பு போடுறாரு பாருங்க. இதை வந்து உப்பு போட்டு நீ காய விடுறது வெயிலுக்கு.
உப்புலேயே அந்த கருவாடு அப்படியே குளிக்குது.
ஆ.
முடிக்கிறோம் என்ன முறையில் பார்த்தீங்கன்னா ஆக்கள் வித்தியாசமான முறையில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கணும். அந்த முறை என்னன்னு சொல்லி தான் கேட்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அந்த மைக்கேல் கொண்டு வரீங்களா?
வா கொள்ளுடா. நான் நீரம் மச்சான்
நீ ஒன்று நீ ஒரு
வர வர அதான் வர அந்த இதில் கூட சரி
கையை வச்சு கையை வச்சு
கையில் வச்சுக்கோ.
கையை வச்சுருங்க. விடைக்க மைக்கை மட்டும் மேலே தூக்கி பிடிச்சிருங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
என்ன மாதிரி மீன்கள் பிடிபடுதா?
மீன் என்ன நேற்று எப்படி வெட்டது? பின்னேரம் ஒரு மூன்றரை போல ஒரு மூணு கிலோ மீன் வரும் மச்சான்.
ஆ
மூணு கிலோ கூட வரும்.
மூணு கிலோ மேலே வரும். பிடிச்சினாங்க.
ஆ
இன்றைக்கு வந்து நாங்களே அது வாய்க்கல.
ஆ ஆ ஆ
மீன் மீன் இல்லை.
மீன் இல்லை, அதான் பிரச்சனை.
இப்போ என்னென்ன மீன் நீங்கள் பிடிபடுது கூடுதலாக?
நான் இதில் மடவை மாட்டேன்.
இல்லைன்னா மடவை மட்டும்தான் பிடி வரும். ஒரு வகையான மீன் மட்டும்தானே இல்லை பிடி வரும். மடவைன்னு தெரியுமா? அந்த ஆற்று வெள்ள கூட அந்த மீன் தானே இதுக்கு பிடி வரும்.
ம்
எந்த முறையில் மீன் பிடிக்கிறீங்க?
இது என்ன இப்போ இப்போ கிட்டடியாக தானே. இப்போ ஒரு மாதம் இல்லை இந்த இந்த முடை
இந்த ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகினது.
நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க,
அந்த போத்தில் வெட்டி செய்தது என்ன?
இந்த ஆ அந்த போத்தலை வெட்டி செய்யல வச்சு நேற்று புளியானம் இல்லாமல் வச்சுனாங்க.
பக்கத்தில் வாங்க. போத்தில் கோதுமை மாவா மைதா மாவா என்னம்மா?
ஓ கோதுமை
கோதுமை மாவில். என்னம்மா மீன் எத்தனை மீன் நேற்று பிடிச்ச நீங்கள்?
நேற்று அண்ணா ஒரு பதினஞ்சு மீன் கிட்ட பிடிச்சிருப்பேன்.
ஆ
முந்தினா புளியானம் வச்சுனாங்க. முந்தினா பின்னரம் போல மீன் எல்லாம் பண்ணி புளியானம் வச்சு சாப்பிட்னாங்க.
ஓ
இன்றைக்கு சரி, இன்றைக்கும் புளியானம் வைக்க இன்றைக்கு தான் செஞ்சினாங்களே புதுசு உண்டு.
புளியாம பண்ணி நாங்கள் இன்றைக்கு தான் செஞ்சோம். இப்போ தான் செஞ்சோம்.
ஆ ஆ
முதலும் செஞ்சினாங்க.
இப்போ தான் செஞ்சுட்டு கொண்டு வந்தாங்க.
அது புளியானம் எல்லாம் பழதா போட்டு புதுசு. பின்ன புளியானம் வைப்ப பண்ணா மீன்
புளியான மண்டது என்ன
புளியாரம் பண்ணா புளி தனி புளியாக இருக்கும். புளி புளி தண்ணியில் ஆணம் காய்ச்சறது.
புளியானம் வெள்ளைச்சோறும் புளியானம் அடிக்க வேற லெவலில் தான் எனக்கு சட்டப்படி தான் எனக்கு
என்ன சொல்கிறது, இந்த புளி தண்ணியிலேயே மீனாக விற்கிறது.
உண்மையாவோ?
புளி தண்ணியிலே அந்த என்ன காய்ச்சக்கார கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
காய்ச்சிக்காரங்களுக்கு விரும்பி சாப்பிட்டது.
ஆ ஆ அப்போ எங்கே உன்னை சமைக்கிற நீங்கள்?
அது நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அங்கே அந்த கடற்கரையில் சின்ன கடற்கரை
அப்போ எங்களையும் உங்களோட சங்கத்தை நினைக்க மாட்டீங்களா?
இந்த அட்மிஷன் போமுகள் எடுக்கணும்.
அதுக்கு நினைக்கலாம்.
கணக்க கணக்க விளையாட்டு கிடக்கு.
ஆ நீங்கள் எப்போ சமைப்பீங்க? இன்றைக்கு சமைப்பீங்களா?
இன்றைக்கு பிடி இன்றைக்கு பிடிக்கல மீன்
இன்றைக்கு பின்னேரம் இருக்கும் மட்டும் மா இருக்கும் முடியும் மட்டும் பிடிப்போம்.
ஆ
போடுவோம். பிடிக்கிற பிடிக்காது அது கடலை புது.
ஆ ஓகே ஓகே.